அடுத்தபடியாக எங்களுடைய அன்பு அண்ணன் தலைவர் ஐயா ஆர்கே செல்வமணி அண்ணா அவர்களை நான் உங்கள் அன்பான பாராட்டுகளோடு என்னென்ன கலாய்க்க போறாரு தெரியல. அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, வாங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். ஷாமுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஆக்சுவலாக நான் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதால வந்து நிறைய நிகழ்ச்சிகள் கூப்பிட்றதால எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கேட்பேன். பெரும்பாலும் டைரக்ட் நம்ம யூனியன் இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால நீ முதல்ல யூனியன் மெம்பராக கேட்பேன். நைன்ட்டி பர்சன்ட் இல்லைன்மா அங்கேயே க ஃபில்டர் ஆகிடும். அதனால் வந்து நீ யூனியன் மெம்பரான்னு, ஆ ஆமாம் சார்ண்ணா. ஐயோ இப்போ நோ சொல்ல முடியாது. அப்புறம் மெதுவாக வந்து சார் அமீர் சாரும் கனி வராங்க, கனி அண்ணன் வராங்க, கனி தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணாருன்னா. நான் ரெண்டு நான் நிறைய நாளாக அமீருக்கும் கனிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் அவரை சந்திக்கணும்னு. சரி இந்த மேடையிலையாவது சந்திப்போம் தான், அதுக்கு வர்றதுக்கு சரி அடுத்து வரலாமே அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அடுத்த போடு போட்டான், சார் நான் உங்கள் ஜூனியர் சார் அப்படின்னா. உடனே வந்தே தீரணும் அப்படின்னு. அது ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்க்காரன், நம்ம நாட்டை சேர்ந்தவன், நம்ம மொழி பேசும்போது ஒரு இது வர மாதிரி எனக்கு வந்து இந்த திரைப்பட கல்லூரி வரும்போது எனக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு சொந்தம் அவங்க மேலே வந்துடும். அதனால் அப்படி தான் நான் இந்த இதுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தெரியுது இது என்னோட குடும்பத்தோட நிகழ்ச்சியாக தெரியுது. உண்மையாக இங்கே வந்த பிறகு ஏன் சொல்கிறேன்னா வந்து பூர்ணேஷத்து தேவு வந்து எங்கள் எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமாக தெரியும், பையன்லேருந்து குழந்தையிலேருந்து தெரியும். வராமல் இருந்தால் மிஸ் பண்ணியிருப்பேன். நான் வந்து எனக்கு தெரியாது தேவ், நீ வந்து நீ தான் ஹீரோன்னு எனக்கு தெரியாது, தேவனு எனக்கு தெரியாது. நான் வந்து உட்காந்து அமீர்கிட்ட சரி இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசணுமே, என்ன பேசலான்னு, என்ன படம் சார், அண்ணா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு க்ரைம் பேஸ்டு யூஸ்ஃபுல்லான கிளாசிக்காக இருக்குண்ணே. சரி அப்புறம் ஹீரோ பேர் என்ன பண்ண, அப்புறம் அது தேவ் அப்படின்னா, அப்புறம் ஹீரோயின் பேர் என்ன பண்ண, அதெல்லாம் நம்ம சைடில் என்ன நீ இது கனியை கேட்ட அப்படின்னா. உண்மையாகவே எனக்கு தேவ் வந்து தேவ் பேர் மாத்திரம் தெரியாது. நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்ததால் யார் உட்காந்துருக்காங்கன்னு கவனிக்கல. அப்புறமா வந்து கிரி பேசும்போது தான் ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிங்கிறாங்க. அப்புறம் சதீஷ் பேசும்போது சார் உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லும்போது தான் யார் இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் பூர்ணேஷ். இதுதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் கிரி கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா பூர்ணேஷ் தானே இதுன்னு. அந்த வகையில் பூர்ணேஷ் ரொம்ப all the best, all the best. ஏன்னா அவங்க மாமா வந்து உலகத்தின் மிகச்சிறந்த மனிதர்களில் அவர் ஒருத்தர். அவங்க மாமா உலகத்தில் வந்து ஒருத்தருக்கு தீமையே தெரியாது, செஞ்சால் நன்மை தான் செய்வார் அப்படின்னா அது வந்து அந்த மனிதர் வந்து டெல்லி பாபு. மிகச்சிறந்த இயக்குநர்களை மிகச்சிறந்த படைப்புகளை உருவாக்கிய மிகச்சிறந்த தயாரிப்பாளர். காலம் அவர்கிட்ட நம்ம வந்து பிரித்தா கூட அவர் வந்து அவரோட மெயினாக அவரோட ஆம்பிஷன் வந்து பூர்ணேஷனை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணுங்கிறத நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு. என் அவர் மகன் தான் சொல்வார், மாமான்னு சொன்னார், எனக்கு தெரியாது. அவர் நான் ரொம்ப நாளாக வந்து அவரோட சன் தான் நினச்சிட்டு இருந்தேன். அவரோட அக்கா மக பையன் அவர் அவர் அடாப்ட் பண்ணியிருக்காரு. என்னோட பையன் தான் என்கிட்ட நிறைய இது சொல்லியிருந்தார். அதனால் வந்து அவர் எங்கே இருந்தாலும் பூர்ணேஷ் அவரோட ஆசை அவனுக்கு எப்பவுமே கிடச்சிட்டே இருக்கும். அதனால் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அவருடைய ஆசையால் இந்த படம் வெற்றி அடையும். இன்னொரு விஷயம் இங்கே வந்த பிறகு தெரிஞ்சது, கணேஷ் பேசும்போது சொன்னார் இல்லையா, ஒரு உணர்வு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து அது போய் ரீச் ஆகிடும்னு. அது வந்து ஒரு ஒரு படம், அந்த படத்தில் வந்து கென்னடியை வந்து கில் பண்ணணும். கில் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன, அது வந்து யார் சம்மந்தப்பட்டாங்கன்னு அது இருக்காது. அப்போ வந்து முன்னாடி வந்து எஃப்பிஐ ஒரு மீட்டிங் போடுவாங்க, எல்லோரும் வந்து உட்காருவாங்க, ஒருத்தர் வந்து பார்ப்பாங்க, நோ டைலாக், திரும்பி போயிடுவாங்க, எல்லாம் எழுந்து போயிடுவாங்க. அடுத்தது அந்த மர்டர் நடக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு வகையில் ஃபீல் பண்ணுவோம், எஃபிஐக்கு இதில் ஏதோ ஒரு இருக்குது, கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிடுவோம். இந்த வார்த்தைகளும் இல்லை, அதான் அந்த உணர்வு வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு சைலன்ஸ் வந்து காமிச்சிடும். அது மாதிரி இந்த மேடையில் வந்த பிறகு நான் நிறைய நூற்றுக்கணக்கான இசை விழாக்கள் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சில விழாக்களில் தான் அந்த யூனிட் அப்படியே மேடையில் உட்காந்துருக்கும். இங்கே பார்த்தா அந்த யூனிட் டோட்டலாக உட்காந்துருக்காங்க, டைரக்டர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து. அந்த மாதிரி படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் லப்பர் பந்துலேருந்து எப்போ ஒரு யூனிட் வந்து தயாரிப்பாளர் முதல் கேமராமேன்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து ஹீரோலேருந்து கடைசியாக செகண்ட் செகண்ட் லீட்லேருந்து பழைய செகண்ட் லீட்லேருந்து இங்கே வந்து உட்காடுறாங்களோ அப்போ அந்த அது ஒரு எல்லாருமே ஒன்றா டெடிக்கேட்டாக ஒர்க் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால் இவங்களோட கூட்டு முயற்சி ப்ளஸ் ஒற்றுமை, படம் முடியும் போது கூட தயாரிப்பாளர் சிரித்த முகத்தோடு இருக்காருன்னா அந்த படம் வெற்றி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னார் வந்து ஜித்து பேசும்போது சொன்னார், சார் நான் அங்கே இருந்தேன்னு. அங்கே இருக்கும்போது எத்தனை பேரை நீங்கள் கலாய்ச்சிருப்பீங்க, எத்தனை படத்தை மேலே ஒரு டேக் லைன் போட்டு கீழே உள்ளே எழுதிருப்பீங்க இல்லையா? அதுக்குண்டான மெட்டீரியல் கொடுத்துருவில்ல நீ. அப்போ இப்போ எப்படி இருக்கு உனக்கு? பயந்துட்டே இருக்கு இல்லையா, இவனுக்கு ஏதாவது எழுதி விட்டுருவாங்களான்னு பயந்துட்டே இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் ஒரு ச ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நாளைக்கு நீங்களும் இந்த மேடையில் வரலாம், நீங்களும் ஒரு நடிகனாக இருக்கலாம். அதனால ஃபியூச்சர்ல வரப்போறீங்கன்னு நினைச்சு இப்போ இருக்கிறவங்களை நீங்க வந்து பாராட்டி எழுதணுங்கிறதா நான் உங்களுக்கு கொடுக்குற வேண்டுகோள். நிச்சயமா இந்த படம் வந்து என்னோட பிரார்த்தனை தேவுக்காவது இந்த படம் ஓடணும். தேவ் வந்து எங்கள் குடும்பத்தோட எல்லாரோட மிக இனிமையான நண்பர். அவங்க அப்பா அவங்க மாமா எப்படி வந்து சின்சியராக இருந்தாரோ பங்க்சுவலாக இருந்தாரோ அதுபோல் அவர் மறைந்த பிறகு கூட நான் வந்து என்னோட வீட்டில் இருக்காங்க போது அவங்க மாமா எப்படின்னா அஞ்சாம் தேதியானா அந்த பதினோரு மணிக்கு என்னோட ஒரு மெசேஜ் வரும், your rent has been deliver to man. அவர் இறந்த பிறகு கூட அதையே அவங்க ஃபாலோ பண்ணுறாரு. தேவ் வந்து அந்த சின்சியாரிட்டி அவ்வளோ அழகாக இருக்குது. மற்றபடி இங்கே இருக்கிற நிறைய பார்த்தா யூத்தாக இருக்குது. என்ன இப்போ யோலோன்னா என்னன்னு புரியல எனக்கு முதல்ல. சரி போலோ கேம் மாதிரி வந்து யோலோ கேம் எதுவும் இருக்கு.
அப்படின்னு வந்து நினச்சி அப்புறம் தான் வந்து இவங்ககிட்ட இவர்கிட்ட கேட்கும்போது அமீர்கிட்ட, அண்ணா எனக்கு தெரியல, நீ கனி அதையும் கனிக்கிட்டே கேளுங்க. அப்போ தான் கணி சொன்னார், you live only once அப்படின்னு. நிச்சயமாக வந்து வாழ்க்கை வந்து லைஃப் is beautiful. நீ அந்த படம் பார்த்தாவே பியூட்டிஃபுல், லைஃபே பியூட்டிஃபுல் தான். அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிற விஷயம் தான் வாழ்க்கை. அது மாதிரி இந்த படத்தில் வந்து இவ்வளோ யூத்தாக இருக்காங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன கேரக்டர். நான் கதை சொல்லும்போது கன்வின்ஸ் பண்ணுறது எல்லாரும் செகண்ட் லீடு தான் சொல்லுவோம். நீ வந்து எல்லாரும் செகண்ட் லீடு தான். ஆனால் ஒரு சின் ஒரு ஃப்ரேமில் வந்தால் கூட நீங்கள் அந்த ஃப்ரேமில் கூடிய நீங்கள் அந்த இதை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த இதில் வந்து உங்களுக்கு இனம் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம கிடைக்க நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சின்ன படங்களுக்கு மிக இருக்க பெரிய விஷயமே இப்போ என்னென்னா தியேட்டர்ஸில் கிடைக்கிறது தான் உங்களுக்கு பெரிய கஷ்டமாக இப்போ சிரமமாக இருக்கிறது என்னென்னா எல்லா படங்களையுமே வந்து வந்து மொத்த ஸ்க்ரீன்ஸ் அவங்களே ஆக்கிரமிச்சுக்கிறதால வந்து தியேட்டர்ஸ் கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சிருக்காரு, நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சி ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம் இல்லை கோகுல் மேடையில். ஆ இப்போ மீட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து வேறு வேறு மாதிரி எனக்கு கோகுல் தெரியும். அவர் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்காரு. அவர் வந்து கொட்டை போட்டவங்க சொல்ல மாதிரி, அப்புறம் சினிமாவில் கொட்டை போட்டவங்க. அவர் வந்து உங்கள் படத்தை பார்த்து படத்தை சூஸ் பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக இந்த படம் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ கேப்டன் பிரபாகரன் வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது கூட எங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் தான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஷோ தான் கொடுத்தாங்க. நிறைய தேட்டர்ஸ் போட்டாங்க தவிர அந்த தேட்டர் ஷோ இருக்காது என்று எனக்கு தெரியாது. அது எத்தனை மணி ஷோனா நைன் ஓ கிளாக் ஷோ கொடுத்தாங்க. நைன் ஓ கிளாக் ஷோ நானே போய் படம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்தது. எப்படி வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நான் எழுந்து இருக்காரு சொன்னார் இல்லையா, வந்து காலங்காத்தால ஒன்பதரை மணிக்குன்னு. அதனால நான் மிட் நைட் ஆறு மணிக்கு எழுத வேண்டியது, எழுந்து போய் படம் பார்க்கறது. அப்போ நம்மளே போய் நம்ம படத்தை பார்க்கறதுக்கு ஒன்பது மணிக்கு போகிறது கஷ்டமாக இருந்தால் இது மாதிரி சின்ன படங்களுக்கு ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்கன்னா நல்ல வேலையாக வந்து பாதி ஆடியன்ஸ் இது பண்ணதால் அடுத்து வந்து ரெண்டு ஷோனாங்க, நாலு ஷோனாங்க, ஏறக்குறைய ஆயிரம் ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படங்கள் கொடுக்கும்போது தேட்டர் நீங்கள் கோகுல் நீங்கள் தே திரையரங்கத்தை எடுக்கும்போது ஒரு ஷோவாக இருந்தால் கூட அது சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிற மாதிரி ஷோவாக இருந்ததுன்னா, six o'clock seven o'clock ஷோவாக இருந்ததுன்னா மெயின் ஆடியன்ஸ் அந்த யூத் வர்றதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து இப்போ என்ன பத்திரிகை எழுதினாலும் அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான். உள்ளே வரவங்களோட ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இருக்குங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் அடுத்த ஷோவுக்கே அது இன்க்ரீஸ் பண்ணிடுது. அதனால் உங்களுடைய ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்களுடைய யோலோ வந்து நீங்கள் எத்தனை ஷோ கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல தியேட்டர்ஸில் நல்ல இதாக பண்ணி பண்ணும்போது அந்த ஆடியன்ஸ் வெளியே வரும்போது இப்போ எல்லாம் எப்படி சிரிச்சாங்களோ அது மாதிரி மக்கள் சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு தயாரிப்பாளரும் சிரிப்பார், டிஸ்ட்ரிபியூட்டரும் சிரிப்பார், நீங்களும் சிரிப்பீங்க. மிகச்சிறந்த, ஏன்னா உங்களோட ஒர்க்கை பற்றி கனி சொல்லிட்டே இருந்தார். நீங்கள் டெக்னிக்கலாகவும் ஏன்னா டிஎஃப்டியாக இருக்கிறதால உங்களுக்கு டெக்னிக்கல் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சரியான இயக்குநர்கிட்ட நீங்கள் வந்து அமீர் மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒர்க் பண்ணி வெளியே வந்திருக்கீங்கன்னாவே போதும், நீங்கள் நூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ண மாதிரி தான். அமீரோட நண்பராக இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அமீரோட அசிஸ்டண்டாக இருக்கிறது வந்து ஒரு டார்ச்சர்.
ஏன்னா நானும் அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ண இல்லையா, அது எதுவுமே ரெடி இல்லாமல் போவாங்க, எல்லாமே அங்கே வேணும்னுவாங்க. முதல் அடுத்த நாள் எதுவுமே அங்கே நமக்கு தெரியவே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வந்து அங்கே வந்து அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா கேட்டால் அப்போ நாங்கள் பயந்து என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். எப்போ கேட்பாங்கன்னா நீ ஷார்ட்ல வந்து கேட்டீங்கன்னா நூறு ஆட்டுகள் எங்கே பண்றது? அந்த பயத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். அப்போ ப்ரொடியூசர் வருவார், யோ இதெல்லாம் எதுக்கே பண்ணீங்கன்னு. அப்போ டைரக்டர் போட்டு விடுவார், ஏய் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே, இதெல்லாம் என்ன இவர் சொல்வாரு நம்ம எதிர்பார்த்து வச்சிருப்போம். ஆனா வந்து அதை கேட்க மாட்டாரு. ஏதோ ஒண்ணு ஒரு குண்டூசி காணா போயிடும். குண்டூசி இல்லைன்னு வச்சுக்க, இவர் சீன் வராது, இல்ல டைலாக் வராது. அவங்க வந்து தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து பெரிய ஆள் அவர் வந்து குண்டூசி இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஏய் குண்டூசி எங்கப்பா, குண்டூசி தாவீங்கன்னா நமக்கு தெரியும் அங்க டைலாக் வரல இல்ல சீன் வரல யோசிச்சுட்டே இருப்பாரு. இல்லாத ஒண்ணு கேட்பாரு. அது மாதிரி அமீருக்கு வந்து அங்க ஆத்தங்கரைக்கு போனாதான் வந்து கற்பனை தோணும். அது அவர்கிட்ட ஒர்க் பண்றது ஏன்னா நான் பழக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், படம் பார்க்கும்போதே தெரியுது வந்து எப்படி எடுத்திருப்பாங்க இந்த படம்னு. ஆனா கூட இந்த அந்த டார்ச்சர்லாம் யாரும் விரும்பி பண்றதில்ல. அந்த கலைஞனா நீங்க போகும்போது அங்க போகும்போது படத்துல நடிக்கிறவங்க யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா இயக்குனரோட மெயின் இது என்னன்னா, நான் வந்து ஒரு டைரக்டரா இருந்தா நிச்சயமா அமீர் அப்படிதான் இருந்திருக்கணும். அங்க போகும்போது நாம அந்த கேரக்டரா அது மாறிடுவோம். அந்த கேரக்டரா மாறும்போது நீங்க உள்ளுக்குள்ள ஒரு இது நடக்கும், ஒரு வேலை நடக்கும். அந்த வேலை நடக்கும்போது என் கண் முன்னாடி இது இருந்தா நல்லா இருக்கும், இது இருந்தா நல்லா இருக்கும், இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு ஒன்று நமக்கு தோணும். அதெல்லாம் முதல் நாள் தோணிருக்காது நமக்கு, அப்பதான் தோணும். அப்ப நான் கூட அது மாதிரி கொஞ்சம் கேரக்டர் தான் நான் சொல்லி, பெரும்பாலும் எல்லா டைரக்டரும் அது மாதிரி கேரக்டர் தான் நம்ம வந்து. அதனால வந்து அதை வந்து நம்ம அசிஸ்டன்ட் கிட்ட தான், ஏன்னா அதை வந்து தாலி கட்டாத மனைவி யாருன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். எல்லா வகையான திட்டம் நம்ம வாங்கிக்கினே இருக்கணும், எந்த திட்டம். ஆனா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ப்ளஸ் என்னன்னா, எந்த திட்டமே காதுல வழி போகும்போது மண்டையில ஏறவே ஏறாது. டைரக்டர் திட்டினா நமக்கு சந்தோஷமா இருக்கும். டைரக்டர் நம்மகிட்ட பேசாம போனாதான் கவலையா இருக்கும். டைரக்டர் நம்மளை பனிஷ் பண்ண நினைச்சாருன்னா நம்மகிட்ட பேச மாட்டார், நம்ம அடுத்தவர்கிட்ட பேசுவார். நம்மளை விட்டுட்டு அடுத்தவங்க கூப்பிட்டு ஷார்ட் சொன்னார்னா நம்ம அங்க அங்க சரியில்லைன்னு அர்த்தம். நம்மளை எவ்வளவு திட்டினாலும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி நீங்க திட்டினாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நீங்க மிகச்சிறந்த இயக்குனராக வரவுக்குண்டே எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. நல்லா தயாரிப்பாளர் வந்திருக்காரு, நல்ல இயக்குனர் வந்திருக்காரு, சாரி உங்க டீம் டீம் வந்திருக்கு, நல்ல மியூசிக் டைரக்டர் வந்திருக்காங்க. ஜேவியர் வரும்போதே ட்ராக்கோட வந்திருக்கீங்க நீங்க. ஏன்னா படத்தை ஆரம்பிச்சு ட்ராக் வாங்குறதுக்கு இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகுது. நீங்க படத்தை படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ட்ராக்கோட வந்து கொடுத்துறீங்க. உங்க அது மட்டும் தான் சூரஜ் ம் ஏன்னா அப்பா வந்து என்னுடைய மிக சிறந்த நண்பர். நீங்கள் நல்ல சமையல் சந்திங்க.
ஏன்னா மிகச்சிறந்த கேமராமேன், மிகச்சிறந்த டீச்சரு. அவருடைய அவர் கூட வந்து இந்த இது டெல்லி டெல்லி பாபு மாதிரி வந்து நல்லுசாமி சார் வந்து பல கேமராமேன்கள் இன்றைக்கி வந்து டெக்னிக்கல் நாலேஜாக இருக்காங்கன்னா அது வந்து நல்லுசாமி சார் தான். அவரோட மகன் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய கேமராமேன். அவர் நிச்சயமாக அப்பாவோட அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் கூட போதும், நீங்கள் வந்து மிகச்சிறந்த கேமராமேன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருந்த எல்லாருக்குமே எங்களுடைய டீமில் இருக்க உங்கள் எல்லாருக்கும் தேவிகா உட்கப்பட, ஏற்கனவே எங்கள் சினிமாவுக்கு தேவிகான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அது மாதிரி நீங்கள் ஒரு தேவிகா மாதிரி மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக வரணும். மற்றபடி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அது மாதிரி கோ படவா கோபிக்கு வந்து கடைசியாக வந்து எல்லாரும் வாழ்த்திட்டு போட்டார்ல, என்ன கூப்பிட்டு அடி வாங்குறது ஒன்று இருக்குல்ல, எனக்கு ஒரு நன்றி சொல்லுவான்னு சொல்ல நீ பேசின விஷயத்துல அவர் வந்து வெளியே கொண்டு வந்துரு. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் இருக்கார். அவர் அவர் மூலமாக இயக்குநர்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து ஒரு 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 ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. உண்மையாக அந்த ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ரொடக்ஷன். அது வந்து தமிழ் சினிமா இல்லை, இந்திய சினிமாவுக்கே வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட், பியூட்டிஃபுல்லான டெக்னிக்கல். ஆனால் எனக்கு தெரியுது வந்து அது ஒரு பெரிய பள்ளம், அதில் போய் இவங்க உழப்புறாங்கன்னு. இவர் ஒரு மனைவி வந்து இல்லை சார் நாங்கள் விழுந்து தான் ஆகணும் விழுந்து தான் ஆகணுங்கிறாங்க. நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரையும் கரை மேலே நிற்க வச்சு கடிஞ்சு அவங்கள அந்த இதுவோட வந்து அமுச்சு விட்டேன். தான் அடுத்து ஒரு கோடி ரூபாய் சம்பளத்தை ரைட் அண்ட் ராயலாக வாங்கக்கூடிய, அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய், இன்னைக்கு நீங்கள் பல கோடி வாங்கலாம். அந்த சம்பளத்தை வாங்கக்கூடிய ரைட் அண்ட் ராயலாக வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் அடைய முடியும். அதனால் வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து என்னுடைய அறிவுரையாக சொல்ல விரும்புகிறேன். மற்றபடி இந்த YOLO நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். சாம், உன்னுடைய முயற்சிக்கு உங்கள் யூனிட்டுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே வருகை தந்து உங்களோட சிறப்புரையாற்றி எங்களை வாழ்.